அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற படம் வந்து three B H K. இந்த படத்தை வந்து ஸ்ரீ கணேஷ் இயக்கியிருக்காரு. இவர் ஏற்கனவே எட்டு தோட்டாக்கள் மாதிரி நிறைய வெற்றி படங்கள் கொடுத்தவர். இந்த படத்தோட ஹீரோ வந்து சித்தார்த்து, சரத்குமார், தேவயானி இன்னும் பலர் நடிச்சிருக்காங்க. ஏன் நம்ம யோகி பாபு கூட நடிச்சிருக்காரு. இந்த படம் வந்து ஒரு நடுத்தர குடும்பத்தின் வாழ்வியலை அப்படியே வெட்ட வெளிச்சமாக காட்டிய படம் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப இயல்பாக திரைக்கதை அமைச்சு எல்லாத்தையும் கேஷுவலான ஒரு நடிப்பை வாங்கி ஒரு அருமையான படத்தை ஸ்ரீ கணேஷ் கொடுத்துருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த படம் வந்து எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும். இளைஞர்களுக்கு, வயசானவங்களுக்கு, குடும்பஸ்தர்களுக்கு, பணக்காரர்களுக்கு, ஏழைகளுக்கு அப்படின்னு எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும். இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்குங்க, எப்படியாவது ஒரு சொந்த வீடு வாங்கிடணும் அப்படின்ற கனவு இருக்கும். ஆனால் அதுக்காக நம்ம சேர்த்து வைக்கிற காசு பார்த்தீங்கன்னா கண்ட வழியில் தேவையில்லாமல் செலவாயிரும். அது எப்படி போகுது, ஏன் போச்சு அப்படின்னு நமக்கே தெரியாது. அதே தான் அந்த படத்தோட கதை. சரத்குமார் வந்து ரொம்ப நாளாக ஒரு சொந்த வீடு வாங்கிடணும்னு ஆசைப்பட்டு உழைச்சி காசு சேர்த்து வைக்கிறாரு. அந்த பணம் எது எதுக்கெல்லாம் தேவையில்லாமல் விரைய செலவாகுது அப்படின்றதான் படத்துடைய கதை. கடைசியில் ஒரு வீடு வாங்கினாரா வாங்கலையா அப்படின்றத நீங்கள் படத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த படத்தை வந்து சரத்குமாருக்கு ரெண்டு பசங்க, ஒன்று சித்தார்த்து, இன்னொன்று அவருக்கு தங்கச்சி. அவருடைய ஒய்ஃப் வந்து தேவயானி. சித்தார்த்துக்கு வந்து படிப்பே ஏறாது. பல முயற்சிகளை பண்ணி அவருக்கு படிப்பு ஏறலை. இதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் அடிக்கடி சின்ன சின்ன வாய் தகராறுகள் வருது. அது அப்படியே ஒரு குடும்ப தலைவியாக நின்று ரொம்ப சாஃப்டாக டீல் பண்ணி அந்த கதையை நகர்த்துறதுக்கு ஒரு தூணாக இருந்திருக்காங்க தேவயானி. அதே மாதிரி படத்தில் சித்தார்த் ஹீரோவாக இருந்தாலும் முழு கதையையும் நங்கூரமாக தாங்கி நிற்கிறது சரத்குமார் தான். நம்ம சரத்குமாரோட எத்தனையோ படங்கள் பார்த்துருப்போம். ஆனால் அத்தனை படத்தையும் பார்த்து நம்ம பிரமிச்சது கிடையாது. ஆனால் இந்த படத்தை பார்த்து நான் பிரமிச்சு போயிட்டேன். இந்த மனுஷன் என்னையா இவ்வளோ நாள் நடிக்காமல் இப்போ மறுபடியும் வந்து இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. ஏன்னா நாங்கள் எத்தனையோ பேர் நடிப்பு அரக்கன்லாம் சொல்கிறோம். ஆனால் இந்த ஆள் நடிப்பு கிறுக்கன்னு சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ வெறித்தனமாக நடிப்பார். ஆ அறுபது அறுபத்தஞ்சு வயசாகி போச்சு. இப்படி ஒரு நடிப்பு திறமை அவருக்குள்ளே இருக்குன்றது அந்த படத்தை தான் வெளிக்காட்டிருக்காரு. இது அவர் காட்டினாரா இல்லை இயக்குனர் வெளியே கொண்டு வந்தாரான்னு தெரில. ரொம்ப சிறப்பான ஒரு நடிப்பு. ஏன்னா படம் பார்க்குற ஒவ்வொருத்தங்களும் அழாமல் இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு குடும்பத்தை தூக்கி நிப்பாட்டி அந்த குடும்பத்துக்காக அவர் படுற வேதனை, புள்ள கஷ்டப்பட்டு வந்து நிற்கும்போது சொல்கிற ஆறுதல், ஒரு மனைவிக்கு நல்ல கணவனாகவும் ரெண்டு பிள்ளைகளுக்கு நல்ல தகப்பனாகவும் அந்த வீடு வாங்கணுன்ற கனவோடு அவர் ஓடுற ஓட்டம் ரொம்ப தத்ரூபமாக நடிச்சிருந்தார். அதே மாதிரி சித்தார்த்தோட நடிப்பும் பார்த்தீங்கன்னா பள்ளி பருவ காலம், காலேஜ் ஸ்டூடெண்டாக, அப்பாவுக்கு தோள் கொடுக்குற துணை நிற்கிற ஒரு தோழனா, அவருடைய மூணு பரிமாணங்களும் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். சித்தார்த்த படத்து மற்ற படங்களை விட இந்த படத்தில் நல்லா தெளிவாக நடிச்சிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு தங்கச்சி கேரக்டர் ஒன்று வரும். உண்மையிலே வந்து ஹீரோயினை விட இந்த பொண்ணு நல்லா நடிச்சிருந்துச்சு. ஹீரோயினு கூட அந்த அளவுக்கு வேலை இல்லை. அதை விட அந்த சித்தார்த்தோட தங்கச்சி கேரக்டர் ஒன்று ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்துச்சு. இந்த மூணு பேருக்கும் அடிக்கடி வரக்கூடிய சின்ன சின்ன ஊழல்களை ரொம்ப அமைதியாக டயலாக்கே பேசாமல் தன்னுடைய கண் அசைவுகளாலும் அப்படியே வாய்மொழி இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக டீல் பண்ணி அந்த பிரச்சனையை சீ தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு குடும்ப பொறுப்புள்ள குடும்ப தலைவியாக தேவயானியோட ஆக்டிங் நம்ம எல்லாருக்குமே தெரியும். தேவயானி சரத்குமாரோட காம்பினேஷன் அப்படின்னாலே படம் நல்லா இருக்கும் அப்படின்னு தெரியும். அதே மாதிரி தான் இந்த படம் பூஜை போட்டதுலேருந்து ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாயிடுச்சு. ஓ, சரத்குமார் தேவயானி காம்பினேஷன் படம் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ஆயிடுச்சு. அந்த எதிர்பார்ப்பை நூறு பர்சன்ட் இந்த படம் திருப்திப்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு நடுத்தர குடும்பத்து தலைவன் எப்படியாவது ஒரு வீடு வாங்கிடணும் அப்படின்ற ஓட்டம் வந்து நம்ம சினிமாத்தனம் இல்லாமல் நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் அதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டால் நம்ம பார்ப்போமோ அதே மாதிரி இயல்பான ஒரு திரைக்கதையை அமைச்சு தத்ரூபமாக கொடுத்துருந்தாங்க. படத்தில் ஹீரோயினுக்கு அந்த அளவுக்கு வேலை கிடையாது. முதல் பாதியில் ஒரு நாலஞ்சு சீன் வருவாங்க, அதோட இடையில முக்கா படத்துக்கு காணாமல் போயிடுவாங்க, கடைசியில் தான் வருவாங்க. பட் இருந்தாலும் அவங்களுடைய நடிப்பும் நல்லா நல்லா இருந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு. யோகி பாபுக்கு ஒரு ரெண்டு சீனுக்கு வராரு, பட் பரவாயில்ல, நல்லா பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்டுகள் இருந்தாலும் மனதுக்கு நிறைவான நடிப்பை கொடுத்த ஆர்டிஸ்ட் அப்படின்னா சரத்குமார், தேவயானி, சித்தார்த்து, இவங்க மூணு பேர் தான். ரொம்ப தெளிவாக டைரக்டர் சொல்கிறத கேட்டு கதையை உள்வாங்கி நடிச்சனால இன்றைக்கி அவங்க நடிப்பை நம்ம பாராட்டுற அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். படத்தில் பாடல்கள் அருமையாக இருந்துச்சு, படமாக்கிய விதம், லொக்கேஷன்லாம் சூப்பராக இருந்துச்சு, கேமரா ஒர்க் நல்லா இருந்துச்சு, பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் ரொம்ப பக்காவாக இருந்துச்சு. எனக்கு ஒரே ஒரு குறை என்னென்னு கேட்டால் சரத்குமார் படத்தில் சண்டை இல்லை. ஏன் சரத்குமார் படம்னாலே அப்படியே மாங்கு மாங்குன்னு தூக்கி போட்டு மிதிப்பார், நல்ல சண்டை காட்சிகள் இருக்கும், அந்த எதிர்பார்ப்பில் நம்ம போவோம். ஆனால் அந்த படத்தில் சண்டை இல்லாத ஒரு பெரிய குறையாக இருந்துச்சு. ஆனால் இது வரைக்கும் எத்தனையோ சரத்குமார் படம் பார்த்துருக்கோம், ஆனால் ஒன்றில் கூட சண்டை இல்லாமல் பார்த்தது கிடையாது. இதில் சண்டை இல்லை, அது ஒரு குறை தான். மற்றபடி ஒரு நல்ல குடும்ப பாங்கான ஒரு படம். நான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய கனவை அப்படியே வெட்ட வெளிச்சமாக காட்டிய படம் அப்படின்னு சொல்லலாம். பல இடங்களில் சரத்குமார் நடிப்பால் நீங்கள் வந்து கண்ணீர் சிந்திட்டு தான் வெளியே வருவீங்க. வெளியே வரும்போது ஒரு கனத்த இதயத்தோடு வருவீங்க. ஏன்னா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இந்த படம் வந்து கனெக்ட் ஆகும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே இந்த கனவு இருக்குது, சொந்த வீடு வாங்கிடணும், எப்படியாவது வாங்கிடணும், எத்தனை வாடகை வீடு மாறுறது, ஹவுஸ் ஓனர் தொல்லை தாங்கலை, கரண்ட் புல்லுக்கு எக்ஸ்ட்ரா காசு கேட்குறான், தண்ணிக்கு எக்ஸ்ட்ரா காசு கேட்குறான், முறவாசலுக்கு காசு கேட்குறான், வீட்டில் சொந்தக்காரன் வந்தால் தங்க விட மாட்டேங்கிறான், அந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. அதனால் எப்படியா சொந்த வீடு வாங்கிடணும் அப்படின்றது ஒவ்வொருத்தருடைய கனவு. உங்களுடைய கனவை அப்படி வெட்ட வெளிச்சமாக காட்டிய படம் தான் three B H K. அதனால் மறக்காமல் ஒரு நல்ல குடும்ப படம் வந்திருக்கு, மிஸ் பண்ணாமல் போய் எல்லோரும் தேட்டரில் பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி நல்ல படங்கள்லாம் எப்போவாது ஒரு அடி தான் வரும். அடிதடி, அராஜகம், கத்தி, ரத்தம், சண்டைலாம் நிறையா வாரத்துக்கு நாலு படம் வரும். ஆனால் குடும்பத்தோட பிள்ளை குட்டிகளோட ஒரு படம் ரசிக்கணும் அப்படின்னா இந்த படத்தை போய் பாருங்கள். ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. பிள்ளைகளை மறக்காமல் கூப்பிட்டு போங்க. Thank you.